வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். இந்த வீடியோல ஆன்மீகத்துல ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போறேங்க. இந்த விஷயத்த உங்க வாழ்க்கையில நீங்க ஃபாலோ பண்ணும்போது மிகப்பெரிய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த முடியும். மனம் ஒரு மெமரி டிவைஸுங்க. நம்ம வாழ்க்கையில இருந்து நினைவுகளை எடுத்துட்டோம் அப்படின்னா மனம் எக்ஸிஸ்ட் ஆகாதுங்க. ஆய்வுகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்க நினைவுகளை நம்பாதீங்கன்றாங்க, ஃபால்ஸ் மெமரிஸ் அப்படின்றாங்க. ஆனா மனம் எப்படி தெரியுமா செயல்படுது? நினைவுகளின் அடிப்படையில தான் அது செயல்படுது. கடந்த காலத்துல ஏற்பட்ட நிகழ்வுகள் சம்பந்தமான எண்ணங்களை நமக்கு கொண்டு வந்து அதன் மூலமா நம்மளை கட்டுப்படுத்திட்டு இருக்குங்க. மனதனுடைய திட்டம் என்ன தெரியுமா? நம்ம கடந்த காலம் மாதிரியே எதிர்காலத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதாங்க. ஹார்வேக்கர் ரொம்ப ஃபேமஸான எழுத்தாளர், பயிற்சியாளர், பெரிய பிசினஸ் மேனுங்க அவரு. அவருடைய சிறு வயதுல அவருக்கு ஒரு பழக்கம் இருந்ததுங்க. உண்டியல்ல காசு சேர்த்து வைப்பாரு. அந்த உண்டியலை அவர் வீட்டுல ஒரு பீரோக்குள்ள தாங்க வச்சிருப்பாரு. எப்பப்பெல்லாம் அவருக்கு பணம் கிடைக்குதோ அந்த உண்டியலுக்குள்ள பணத்தை சேர்த்து வைப்பாரு. ஒரு நாள் அவர் ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வராருங்க. அவர் உண்டியல் வச்சிருக்கிற அந்த பீரோ திறந்திருக்கு. அந்த பீரோ கிட்ட போய் பாக்குறாரு. உண்டியல்ல இருந்து காசெல்லாம் வெளியில செதறி கிடக்குதுங்க. அந்த உண்டியலுடைய மூடி ஓபன் ஆயிருக்கு. அவருக்கு ஒரே குழப்பமா இருக்குங்க. அப்ப வீட்டுல வேற யார் இருக்காங்கன்னு பாக்குறாரு. அவங்க அப்பா மட்டும் ஹால்ல இருக்காரு. அப்ப அவருக்கு என்ன சிந்தனை வருது அப்படின்னா, இவர் வீட்டுல இல்லாத போது அவங்க அப்பா உண்டியலை திறந்து காசை எடுத்திருக்காரு அப்படின்னு அவர் நினைக்க ஆரம்பிக்கிறாருங்க. அவருடைய பள்ளி பருவத்துல ஏற்பட்ட இந்த நிகழ்வு அவருடைய மனசுல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குங்க. இவர் வளர்ந்து பெரிய ஆளானதுக்கு அப்புறம் ஒரு பிசினஸ் தொடங்குறாரு. அந்த பிசினஸ்ல பெண்களை மட்டும்தான் வேலைக்கு சேர்க்கிறாருங்க. அந்த கம்பெனில ஆண்களை அவர் வேலைக்கு சேர்க்கல. காரணம் என்ன தெரியுமா? அவருடைய ஆழ் மனதுல இருந்த நினைவுகள்ங்க. அவருடைய சிறு வயதுல தன்னுடைய தந்தை உண்டியலை திறந்து பணத்தை எடுத்திருக்காரு அப்படிங்கிற அந்த நினைவு அவருக்குள்ள மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்குங்க. அதனால ஆண்களை வேலைக்கு எடுத்தோம் அப்படின்னா அவங்களும் இந்த மாதிரி திருடிடுவாங்க, அவங்களுடைய குணாதிசயங்கள் ரொம்ப நெகட்டிவா இருக்கும், அதனால ஆண்களை நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவரு தனக்குள்ள உணர்ந்திருக்காருங்க. யதார்த்தமா ஒரு நாள் ஹார்வேக்கருடைய தந்தை அவர்கிட்ட பேசியிருக்காரு. அப்ப அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நீ சிறுவனா இருக்கும்போது நம்ம வீட்டுக்கு என்னுடைய நண்பர்கள்லாம் வந்தாங்க. வந்து அவங்களுடைய பிள்ளைகளை பத்தி ரொம்ப வசதியா பேசினாங்க. என்னுடைய மகன் இது பண்றான், என்னுடைய மகள் அது பண்றா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த நேரத்துல நம்ம வீட்டு பீரோவை திறந்து உன்னுடைய உண்டியல எல்லாருக்கும் திறந்து காமிச்சேன். என்னுடைய மகன் எவ்வளவு பொறுப்பா இவ்வளவு காசு சேர்த்து வச்சிருக்கான் அப்படின்னு எல்லார்கிட்டையும் நான் சொன்னேன். மறுபடியும் அந்த உண்டியல பீரோக்குள்ள நான் வச்சுட்டேன் அப்படின்னு இருக்காரு. அப்பதான் ஹார்வேக்கருக்கு ஒரு விஷயம் புரிஞ்சதுங்க. தன்னுடைய தந்தை உண்டியல திறந்து பணம் எடுக்கல, தன்னுடைய நண்பர்களுக்கு காமிச்சு தன்னை பற்றி உயர்வா சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாருங்க. இத்தனை வருடங்கள் தன்னுடைய தந்தையை பத்தி இவ்வளவு நெகட்டிவா நினைச்சோமே அப்படின்றப்ப வருத்தப்பட்டிருக்காரு. அதே மாதிரி பொத்தாம் பொதுவா ஆண்களுக்கு திருடுற பழக்கம் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் அவருடைய கம்பெனில அவர் ஆண்களை வேலைக்கே சேர்க்கலைங்க. இது எவ்வளவு வருத்தமான விஷயம் யோசிச்சு பாருங்களேன். அப்ப நம்முடைய நினைவுகள் எந்த அளவுக்கு நமக்கு ஏமாற்றத்தை கொடுக்குது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. தனிப்பட்ட முறையில என்னுடைய வாழ்க்கையிலும் சிறு வயதுல நிறைய நிகழ்வுகள் எனக்கு நடந்திருக்குங்க.
அதெல்லாம் நான் நெகட்டிவா தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேங்க. அந்த நினைவுகள் எல்லாம் நான் முழுமையா நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு எனக்கு விழிப்புணர்வு வந்ததுக்கு அப்புறம் அந்த கடந்த கால நினைவுகளை நான் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அதனுடைய உண்மைத்தன்மை ரொம்ப குறைவா இருக்குங்க. ஒரு நாட்டினுடைய ராஜா சர்வாதிகாரி, ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாரு. அரண்மனையில யாராவது சின்ன தவறு பண்ணா கூட பெரிய தண்டனை கொடுத்துருவாருங்க. ஒரு நாள் அரண்மனையில ஒரு காவலாளி அசந்து தூங்கிட்டாரு. ராஜா இதை பார்த்துட்டாருங்க. கோபத்தோட அந்த காவலாளிக்கு மரண தண்டனை கொடுத்துறாருங்க. காவலாளியும் கெஞ்சுறாரு, அரசே எனக்கு பிள்ளை குட்டிகள்லாம் இருக்காங்க, என்னை விட்டுருங்க, தெரியாம தவறு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாரு. ராஜா முடியவே முடியாது, உனக்கு மரண தண்டனை கொடுத்தது கொடுத்ததுதான் அப்படிங்கிறாரு. அந்த காவலாளிக்கு ராஜாவுடைய பலம் பலவீனம் எல்லாமே தெரியுங்க. உடனே ராஜா கிட்ட அந்த காவலாளி சொல்றாரு, அரசே நீங்க எப்படி என்னை கொன்றுவீங்க எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் சாக போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் ஒரு காட்டு பகுதியில் நடந்து போயிட்டு இருந்தேன். அப்போ ஒரு சக்தி வாய்ந்த சாதுவை நான் பார்த்தேன். அவர் எனக்கு ஒரு குதிரையை கொடுத்தாரு. அது பறக்கும் குதிரை. அந்த சாது சொல்லி கொடுத்த மந்திரத்தையும் பிரார்த்தனையும் தொடர்ந்து ஆறு மாசம் நான் சொன்னேன் அப்படின்னா அந்த குதிரை ஆறு மாசத்துக்கு அப்புறம் பறக்க ஆரம்பிச்சிடும். அந்த பறக்கும் குதிரையை நான் உங்களுக்கு தரேன், நீங்க ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு பறந்து அந்த குதிரையில போகலாம். ஆனா அதற்கு ஆறு மாசம் நீங்க எனக்கு டைம் தரணும் அப்படின்னு அந்த காவலாளி ராஜா கிட்ட சொல்லியிருக்காருங்க. ராஜா உடனே காவலாளி கிட்ட சொல்றாரு, நீ சொல்றது உண்மையா இருந்ததுன்னா நான் ஆறு மாசம் உனக்கு டைம் தரேன், நீ அந்த குதிரையை மந்திரமெல்லாம் சொல்லி தயார்படுத்து, ஆறு மாசத்துக்கு அப்புறம் அந்த குதிரையை என்கிட்ட கொடுத்துரு, உன்னை நான் உயிரோட விட்டுறேன். ஒருவேளை நீ குதிரை எனக்கு கொடுக்கல அப்படின்னா அன்னைக்கு நான் உன்னை கொன்றுவேன் அப்படிங்கிறாரு. காவலாளியும் நிச்சயமா நான் அந்த குதிரையை உங்களுக்கு ஆறு மாசத்துக்கு அப்புறம் தந்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனை விட்டு வெளியில கிளம்பி போறாரு. காவலாளி வீட்டுக்கு வந்து தன்னுடைய மனைவி பிள்ளைகள் எல்லாம் பாக்குறாரு. மனைவி காவலாளி கிட்ட கேக்குறாங்க, என்னங்க நீங்க ஆறு மாசத்துல பறக்கிற குதிரையை நீங்க ராஜாவுக்கு கொடுக்கறதா சொல்லியிருக்கீங்க, அப்படி பறக்கிற குதிரை எதுவுமே நம்ம கிட்ட இல்லையே, ஏன் இப்படி சொன்னீங்க? ஆறு மாசத்துக்கு அப்புறம் உங்களை நிச்சயமா ராஜா கொன்றுவாரு, என்ன பண்ண போறீங்கன்னு காவலாளி கிட்ட அவங்க மனைவி கேக்குறாங்க. காவலாளி தன்னுடைய மனைவி கிட்ட சொல்றாரு, ஆறு மாசத்துக்கு அப்புறம் நடக்க போற விஷயத்தை பற்றி இப்ப எதற்கு நம்ம பேசணும்? இன்னைக்கு என்னுடைய மனைவி பிள்ளைகள் என்னுடைய குடும்பத்தார் எல்லாரும் என் கூட இருக்கீங்க. ஆறு மாசத்துக்கு அப்புறம் என்னன்னாலும் நடக்கலாம். ராஜாக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்து அவர் படுத்த படுக்கை ஆகலாம், இல்ல போர்ல ராஜா உயிர் இழக்கலாம், நம்ம இந்த நாட்டை விட்டு கூட தப்பிச்சு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஆறு மாசத்துக்கு அப்புறம் என்ன நடக்குமோன்றத இன்னைக்கு நான் நினைக்க ஆரம்பிச்சேன் அப்படின்னா இன்னைக்கு எனக்கு கிடைக்கிற நிம்மதி போயிடும். இன்னைக்கு என் பிள்ளைகள் என்னுடைய குடும்பத்தார் நீங்க எல்லாரும் கூட இருக்கீங்க, இதுல நான் நிறைவா சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன், நிகழ்காலத்துல நான் வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. பறக்கும் குதிரை என்கிட்ட இருக்கு, அது ஆறு மாசத்துக்கு அப்புறம் பறக்க ஆரம்பிச்சிரும்னு அந்த காவலாளி பொய் தாங்க சொன்னாரு. அவருடைய மரணத்தை ஆறு மாசத்துக்கு அவர் தள்ளி வச்சிருக்காரு.
அதனால மரணம் வந்துருமேன்ற கவலையில பயத்துல எல்லாம் அவர் கிடையாதுங்க. நிகழ்காலத்தை முழுமையா பயன்படுத்திக்கணுங்கிற அந்த எண்ணம் மட்டும்தான் அவருக்கு இருந்தது. இது எவ்வளவு புத்திசாலித்தனமான ஒரு விஷயம் பாருங்களேன். நம்முடைய வாழ்க்கையை இப்படி நம்ம வாழ்றோமாங்கிற கேள்வி நான் உங்க எல்லாருக்கிட்டையும் கேட்கணும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா பொதுவாகவே எல்லாருடைய சிந்தனை எப்படி தெரியுமா இருக்கு? எதிர்காலத்தை குறித்த கவலைகளும் பயங்களும் அதிகமா இருக்குங்க. தன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நினைச்சு பயப்படுறாங்க, தன்னுடைய வேலை தொழிலை நினைச்சு கவலைப்படுறாங்க, தன்னுடைய உறவுகளை பற்றி எல்லாம் ரொம்ப அதிகமா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய உடல் ஆரோக்கியம் ஏதாவது ஆயிடுமோ, தனக்கு வியாதி வந்துருமோ, மரணம் வந்துருமோ அப்படிங்கிற பதட்டத்துல பயத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா ஒரு விஷயத்த மறந்துறாங்க, இந்த நொடி நம்ம நிறைவா சந்தோஷமா வாழணுங்கிற அந்த ஒரு புரிதல் இல்லாம நிறைய பேர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நிகழ்காலத்துல நம்ம வாழ்க்கையை வாழ்றதுதான் ஆன்மீகத்திலே உயர்ந்த நிலைங்க. கடந்த காலம்னு ஒன்னே கிடையாதுங்க. அது ஒரு கனவு மாதிரி. இப்ப அது எக்ஸிஸ்ட் ஆகுதான்னு கேட்டீங்கன்னா அது எக்ஸிஸ்ட் ஆகல. அப்புறம் எப்படி அது உண்மையா இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. கடந்த காலம்ங்கிறது நம்ம மனதுல தாங்க இருக்கு. அதே மாதிரி எதிர்காலமும் பாத்தீங்கன்னா நிகழ்காலமா தான் வரப்போகுது. அப்படி இருக்கும்போது நம்ம நிகழ்காலத்தை நல்லா நிறைவா முழுமையா பயன்படுத்திக்கணுங்க. நம்ம எந்த விஷயத்துல ஈடுபட்டாலும் ரொம்ப கான்சியஸா இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. நம்ம செய்யற விஷயத்துல நம்ம புலன்களை முழுமையா பயன்படுத்தணும். இப்படி நம்ம செய்யற எல்லா விஷயத்திலையும் நம்ம விழிப்புணர்வோடு இருக்கும்போது, அவேர்னஸை கொண்டு வரும்போது அற்புதமான எதிர்காலத்தை நம்மளால உருவாக்க முடியுங்க. பேர், புகழ், பணம், பவர் எல்லாம் இருக்கிற ஆட்களை நான் சந்திச்சிருக்கேங்க. அவங்க எல்லாருக்கிட்டையும் பாத்தீங்கன்னா இன்செக்யூரிட்டி இருக்குங்க. காரணம் என்ன தெரியுமா? இப்ப இருக்கிற விஷயத்த அவங்க எதிர்காலத்துல இழந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்குங்க. இந்த இன்செக்யூரிட்டி இல்லாம, பயம் இல்லாம எப்ப தெரியுமா நம்ம வாழ்க்கையை வாழ முடியும்? நம்ம வாழ்க்கைய நிகழ்காலத்துல வாழும் போதுதாங்க. தனிப்பட்ட முறையில என்னுடைய வாழ்க்கை அப்படிதாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இன்னைக்கு நாள எப்படி நான் நிறைவா வாழலாம், முழுமையா வாழலாம்? இறைவன் கொடுத்த கிஃப்ட் இந்த நாள். இந்த நாள்ல நான் செய்யற எல்லா விஷயத்தையும் விழிப்புணர்வோட இறைவனுக்கு நன்றியை வெளிப்படுத்தி செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய மனநிலையா இருக்குங்க. மனித வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே வயசாகும், வியாதி வரும், இறந்து போவாங்க. நம்ம இதெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு நாள நம்மளால நிம்மதியா வாழ முடியாதுங்க. ஒவ்வொரு நாளும் காலை மற்றும் இரவு இருபதுல இருந்து முப்பது நிமிஷம் தியானம் பண்ணுங்க. உங்களுக்குள்ள அமைதியை கொண்டு வாங்க. உங்களுக்குள்ள அந்த இன்னர் ஸ்டில்னஸை ஃபீல் பண்ணுங்க. காரணம் என்ன தெரியுமா? இந்த மாதிரி நீங்க உங்களுக்குள்ள நீங்க அமைதியை உணரும் போது சூப்பர் கான்சியஸ் ஸ்டேட்டை ஆக்சஸ் பண்ணுவீங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய டிவைனிட்டியை உங்களால தொடர்பு கொள்ள முடியுங்க. இதுல என்ன பெரிய அட்வான்டேஜ் இருக்கு தெரியுமா? உங்க அன்றாட வாழ்க்கையில பல சவாலான சூழ்நிலைகள் இருக்கலாம். நீங்க தியானத்துல உங்களுக்குள்ள அமைதியை உணரும் போது அந்த சூழ்நிலைகளை கடந்து செல்வதற்கான அந்த ஞானம் உங்களுக்கு வெளிப்பட ஆரம்பிக்குங்க. உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும், இந்த மாதிரி ஐடியாஸ் எல்லாம் எப்படி உங்களுக்கு வந்தது அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பார்ப்பீங்க. கடந்த காலத்தை பற்றியும் எதிர்காலத்தை பற்றியும் சிந்திக்காம நிகழ்காலத்துல உங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இறைத்தன்மை உங்களை அற்புதமா வழி நடத்த ஆரம்பிக்குங்க. உங்களை சுற்றி நிறைய சவாலான சூழ்நிலைகள் இருக்கலாங்க. எல்லா பக்கமும் கதவுகள் அடைச்சிருக்கலாம்.
ஐயோ அடுத்து என்ன பண்ண போறோங்கிற அந்த ஒரு சிந்தனை உங்களுக்கு வரும். இந்த நேரத்துல ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கோங்க. உங்களை சுற்றி எல்லா பக்கமும் கதவுகள் அடைச்சிருக்கு, உதவிக்கு யாருமே வரல அப்படின்னா நீங்க ஒரு விஷயத்துல நம்பிக்கையோட இருக்கலாங்க. அந்த நேரத்துல தான் இறைவன் இறங்கி வருவாருங்க. அவர் உங்களுக்கான ஒரு கதவை திறந்து ஒரு புதிய பாதையில உங்களை அழைத்துட்டு போவாரு. நிகழ்காலத்துல உங்க வாழ்க்கையை நீங்க வாழும்போது இந்த மாதிரி அற்புதங்கள் உங்க வாழ்க்கையில நடக்குங்க. நீங்க உங்க வாழ்க்கையை மைண்ட்ஃபுல்லா நிகழ்காலத்துல வாழ ஆரம்பிச்சீங்க அப்படின்னா தயவு, கருணை, அன்பை நேச்சுரலா நீங்க வெளிப்படுத்துவீங்க. நெகட்டிவான மனிதர்கள் உங்க முன்னாடி வந்தா கூட அவங்க கிட்ட நீங்க கருணை உள்ளத்தோட பேசும்போது லிம்பிக் ரெசனான்ஸ்னு ஒரு விஷயம் நடக்குங்க. உங்க முன்னாடி வந்து பேசுறாரு பாருங்களேன், அவருடைய பிரெயின்ல நியூரல் நெட்வொர்க்ல நீங்க மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா அந்த நெகட்டிவான மனிதர்களுடைய குணாதிசயங்களை மாற்றக்கூடிய ஆற்றல் உங்களுக்குள்ள இருக்குங்க. இதைதான் ஆய்வுகள்ல சொல்றாங்க. கருணையும் அன்பையும் நீங்க வெளிப்படுத்துற நபரா இருந்தால், எப்பேற்பட்ட நபரா இருந்தாலும் அவருடைய குணாதிசயங்களை உங்களால மாற்ற முடியுங்க. அந்த நெகட்டிவான மனிதர்கள் மற்ற எல்லாருக்கிட்டையும் எப்படினாலும் நடந்துக்கலாங்க. ஆனா உங்க முன்னாடி வந்து அவங்க பேசும்போது நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்கக்கூடிய அளவுக்கான ஒரு பக்குவத்துல அவங்க இருப்பாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோவை உங்க கண்கள் மூலமா யார் பார்த்துக்கிட்டு இருக்க, நான் பேசுற வார்த்தைகளை உங்க காதுகள் மூலமா யார் கேட்டுக்கிட்டு இருக்க, கொஞ்சம் நீங்க அனலைஸ் பண்ணுங்களேன். ஒரு விஷயம் உங்களுக்கு புரியும். அதுதான் கான்சியஸ்னஸ் இல்ல அவேர்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா உணர்வு நிலைன்னு சொல்லுவாங்க. அதுதான் உங்களுடைய உண்மை தன்மை, அதுதான் நீங்க. இப்ப பிரச்சனை எங்க தெரியுமா இருக்கு? மனம் நம்ம நினைவுகள் மூலமா நம்மளை கட்டுப்படுத்த நினைக்குதுங்க. அந்த நினைவுகள்ல இருந்து வரக்கூடிய எண்ணங்கள் தான் நம்மளை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கு. அந்த எண்ணங்களை முழுமையா நம்ம நம்பிடுறோங்க. மனம் சொல்ற கட்டுக்கதைகளை நம்ம முழுமையா ஏற்றுக்கொள்றோம். மனதனுடைய இரைச்சல் சத்தத்துக்கு செவி சாய்க்காமல் உங்களுக்கு வர எண்ணங்களை நம்பாம அதை கவனிக்க ஆரம்பிக்கும். அந்த எண்ணங்கள் உண்மை கிடையாது, அது எல்லாமே மிகைப்படுத்தப்பட்ட விஷயங்கள். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்குள்ள அமைதியை உணர முடியுங்க. நிகழ்காலத்துல உங்க வாழ்க்கையை வாழ முடியும். ரொம்ப ஒரு முக்கியமான ரகசியத்தை உங்ககிட்ட நான் சொல்லவா? நிகழ்காலம் மட்டும்தான் நிஜங்க. கடந்த காலம், எதிர்காலம் இதெல்லாமே மனம் உருவாக்குறது. அப்ப இந்த நொடியில நம்ம வாழ்க்கைய எப்படி நன்றி உணர்வோட நம்ம நிறைவா வாழலாம் அப்படிங்கிற அந்த ஒரு புரிதலோட நம்ம இருக்கணுங்க. ஒரு நிமிஷம் இதை யோசிச்சு பாருங்களேன். கடந்த காலம்னு ஒண்ணு உங்க வாழ்க்கையில இல்லைன்னா உங்க வாழ்க்கை எவ்வளவு நிம்மதியா இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது ஒரு எக்ஸ்பெரிமெண்டா கூட நீங்க பண்ணி பாருங்களேன். உங்க மனதுல இருந்து அந்த கடந்த காலத்தை அழிச்சாச்சு, ஒரு புது நபரா நீங்க பிறந்திருக்கீங்க, ஒரு டூ பாயிண்ட் ஓ வருஷனா நீங்க இருக்கீங்க அப்படின்றப்ப என்ன மாதிரி ஒரு தன்மையை நீங்க வெளிப்படுத்துவீங்கிறத கொஞ்சம் நீங்க அனலைஸ் பண்ணி பாருங்களேன். உங்களுக்குள்ள அமைதியை உணர முடியும். இப்ப கடந்த காலங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு சுமை அப்படிங்கிறத உங்களால ரிலேட் பண்ண முடியும். இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல இருக்கலாங்க. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, நீங்க எதிர்கொள்ற சூழ்நிலையை கடந்து செல்வதற்கான ஆற்றல் உங்களுக்குள்ளே இருக்குங்க. அந்த சூப்பர் பவர் உங்களுக்குள்ளே இருக்கு. அந்த சூப்பர் பவரை எப்ப தெரியுமா நீங்க வெளிப்படுத்த முடியும்? நீங்க நிகழ்காலத்துல உங்க வாழ்க்கையை வாழும்போது. அப்ப இன்னைக்கு நாள்ல நான் செய்யற எல்லா விஷயத்தையும் அவேர்னஸோட, விழிப்புணர்வோட நான் செய்ய போறேன். கடந்த காலம் பற்றி எதிர்காலம் பற்றி எண்ணங்கள் வந்ததுன்னா அந்த எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நான் எந்த விஷயம் செய்தாலும் அதை நன்றி உணர்வோடு அதை நிறைவா நான் செய்ய போறேங்கிற மனநிலையில நீங்க அடுத்த சில வாரங்கள் உங்க வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்களேன். நிச்சயமாக அந்த இறை சக்தி உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களை நிகழ்த்துங்க. நடத்தியதும் நீயே, நடத்த போவதும் நீயே, நடப்பவை அனைத்தும் நன்மை தருவதாக இருக்கட்டும் இறைவா. இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.